Praise God. உங்களை சந்திப்பில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். பரிசுத்த வேதம் என்ன சொல்றதுன்னு கவனிக்கலாமா? யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாக விடுதலை ஆவீர்கள் என்று பரிசுத்த வேதகம் தெளிவாக சொல்லுகிறது. இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு விடுதலை சேவை. பாவத்திலிருந்து பலவிதமான பாவங்கள் இருக்குது. இன்னைக்கு அசுத்தத்தில் அசுத்தத்தில் விழுந்த அநேகர் இருக்கிறாங்க, மதுபானத்தில் விழுந்த அநேகர் இருக்கிறாங்க, இச்சையில் விழுந்தவங்க அநேகர் இருக்காங்க, பொருளாசையில் விழுந்தவங்க அநேகர் இருக்காங்க, சில பல விதமான பாவக்கட்டுகள் விழுந்தவங்க அநேகர் இருக்கிறாங்க. இப்போ இன்னும் பார்க்க போனால் பிசாசனுடைய கட்டுகள் அகப்பட்டவங்க அநேகர் இருக்காங்க. இப்படிப்பட்டவங்கெல்லாம் விடுதலை இன்னைக்கு தேவை. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று பரிசுத்த வேதகம் தெளிவாக சொல்லுகிறது. அப்போ இன்னையோட வாழ்க்கையில் நமக்கு ஒரு விடுதலை தேவை. ஒரு விடுதலை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, குடும்பத்துக்குள்ளாக நல்ல ஒரு ஐக்கியம் உறவு இல்லாத ஒரு வாழ்க்கை, இன்னைக்கு பிரிந்து போன வாழ்க்கை, இன்னைக்கு பின்மாற்றம் அடைந்து போன ஒரு வாழ்க்கை, உண்மை இல்லாத ஒரு வாழ்க்கை, பரிசுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இன்றைய வாழ்க்கை போய்கொண்டே இருக்கிறது. உங்களுக்காக இன்றைக்கு ஒரு விடுதலை வேண்டும். யார் இந்த விடுதலை கொடுக்க முடியும்? குமாரன் மட்டும்தான் இந்த விடுதலை கொடுக்க முடியுமே தவிர வேற ஒருவரும் இந்த விடுதலை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கவே முடியாது. அற்புதங்கள் செய்கிற ஆண்டவர் ஒருவரே இருக்கிறார். அவரை தவிர வேற யாரும் ஒருவரும் உங்களை அற்புதங்களை செய்யவே முடியாது. என் அன்பான தேவ ஜனமே, இயேசு உங்களை நேசிக்கிற தேவனாக இருக்கிறார். இயேசு உங்களை வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறார். இயேசு உங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். இயேசு உங்களை விடுதலை செய்கிற தேவனாக இருக்கிறார். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலையாவீர்கள் என்று பரிசுத்த வேதம் சொல்கிறது. இன்றைக்கு ஒரு நாளைக்கு விடுதலைக்காக நீங்கள் ஏங்கிக் கொண்டு இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு விடுதலையை செய்ய போகிறார். உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாக மாறப் போகிறது. இதுவரைக்கும் நீங்கள் சந்தித்த பிரச்சனையா இருக்கலாம், ஒரு பாடாக இருக்கலாம், ஒரு கவலையாக இருக்கலாம், ஒரு வேதனையா இருக்கலாம், எந்த ஒரு போராட்டங்களா இருக்கலாம். இதுவரைக்கும் பிசாசினால் பலவிதமான போராட்டங்கள், கடன் தொல்லைகள், ஏதோ ஒரு பிரச்சனையில நீங்க சிக்கி தவித்துக் கொண்டே இருக்கிறார். ஆண்டவர் சொல்ல, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக விடுதலையை செய்வார். இயேசுவால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது அல்லவா? நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்களை மாற்றுவார். இன்றைய நாள் ஆண்டு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் இந்த போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலையே இல்லையே, ஒரு நோயினாலும் ஒரு வேதனையினால் நான் தவித்துக் கொண்டே இருக்கிறேனே, இவ்வளவு பெரிய பிரச்சனைகளும் பாடுகள் நான் போய்கொண்டே இருக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதியே இல்லையா என்று நீ ஏங்கிக் கொண்டு இருக்கிறீர்களா?
ஆண்டவர் இந்த நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறார். உங்கள் துக்கங்களை மாற்றுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். எந்த விதமான போராட்டங்களா இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஆண்டவரை, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டத்தை மாற்றுங்க ஆண்டவரே. இவ்வளவு வருடமாக போராட்டம், எந்த வேலை செய்தாலும் போராட்டம், எந்த பிசினஸை செய்தாலும் போராட்டம், இல்லை குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக போராட்டம், ஒரு சமாதானமே இல்லை. கணவன் மூலமாக சமாதானம் இல்லை, இல்லை பிள்ளைகள் மூலமாக சமாதானம் இல்லை, மனைவி மூலமாக சமாதானம் இல்லை, நீங்க தவித்துக் கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதங்களை செய்வார். என் அன்பான தேவ ஜனமே, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலாவின் பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்கிறது அல்லவா? குமாரன் உங்களை விடுதலையாக்க சித்தமாக இருக்கிறார். இதுவரைக்கும் இருந்த அந்த பாவ கட்டுகள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து மாற போகிறது. ஒரு சகோதரனை நான் வந்து மேகாலயில சந்தித்தேன். இன்னைக்கு அவர் ஊழியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் ஒரு காலத்தில் அவரை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு செயின் ஸ்மோக்கர். கண்டினியூஸாக ஒரு நாளைக்கு மூன்றுலேருந்து நான்கு பாக்கெட் சிகரெட்டை குடிச்சிக்கிட்டே இருப்பார். ஒரு செயின் ஸ்மோக்கர். அவர் தொடர்ச்சியாக குடித்து கொண்டே இருப்பார். ஒரு நாள் அவருக்கே தோணுச்சா, நான் எதுக்கு என்னுடைய வாழ்க்கையை நான் இப்படி அழித்து கொண்டே இருக்கிறேன், எதுக்காக இந்த பாவத்தில் நான் விழுந்து கொண்டே இருக்கிறேன், இன்றைக்கு எனக்கு விடுதலை வேண்டும். அந்த நேரத்தை கேட்ட உடனே அவருடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை, ஒரு பெரிய ஒரு விடுதலை ஆண்டவர் அவர் வாழ்க்கையில கொடுத்தார். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அவர் அந்த புகை பழக்கம், அந்த சிகரெட்லேருந்து பழக்கத்திலிருந்து விடு விடுதலைப்பட்டு இன்றைக்கு ஆண்டவருடைய ஊழியங்களை அவர் செய்து கொண்டு அவருடைய வீட்டில் நான் ஒரு மூணு நான்கு நாட்கள் தங்கியிருப்பதற்கு ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்தார். ஊழியங்களுக்கும் பல இடங்களுக்கு அவருடைய வண்டியில் என்னை எடுத்துக்கொண்டு பல இடங்களுக்கு கடந்து சென்றார். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆண்டவர் நினைச்சார்னா, இன்னைக்கு நீங்க நினைச்ச சமயத்தில் ஒப்பு கொடுத்தீங்கன்னா ஒரு செகண்ட் போதும் ஆண்டவர் உங்களை விடுதலை செய்கிறதுக்கு. உங்க கடன் பிரச்சனையா ஒரு செகண்ட் போதுங்க, ஒரு வியாதியா ஒரு செகண்ட் போதும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். அப்படிதான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை என்று சொன்னீர் அல்லவா? ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க தொடர்ந்து ஜெபிங்க. ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுவார். என் அன்பான தேவஜனமே, ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த மிஷினரி பயணங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.